ஸ்ராத்த தருணத்துல எள்ளு முக்கியம். எள்ளெல்லாம் வீட்டுல வச்சுட்டு இருக்கோமா? அமாவாசை மாசப்பிரவேசம் வருதுன்னால் அதை ஒழுங்கா கிரகிச்சு தயாரா வச்சுட்டு இருக்கோமா? எத்தனை பேர் அமாவாசை தர்ப்பணம் பண்றோம், மாசப்பிரவேச தர்ப்பணம் பண்றோம், உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலம் தர்ப்பணம் பண்றோமா? யோசிக்கணும். நன்னா தெரிந்தவர்களே கூட அதெல்லாத்துக்கும் முக்கியத்துவமே கொடுக்கறதா தெரியல. இது எப்ப அப்பப்ப தெரிய வரும்னால் அமாவாசை கார்த்தால நான் ஊருக்கு போறேன்வா. இப்படி இவர் எங்கேயோ ஊருக்கு போறேங்கிறாரே, கார்த்தால அமாவாசை தர்ப்பணம் பண்ண வேண்டாமா எப்பவான்னு ஞாபகம் வந்து கேட்டோம்னால் அதெல்லாம் இல்லை, நம்ம ஞான மார்க்கத்துல வந்துட்டோம், அதனால இந்த கர்மங்களை பத்தி எல்லாம் ரொம்ப நாங்க கவலைப்படுறது இல்லை. இப்போ அதெல்லாம் தாண்டியாச்சுன்னு விடுவா. அதாவது பூலோகத்தை தாண்டி ஏழு லோகத்தையும் தாண்டி வைகுந்தத்தையே உள்ள அடைஞ்சுட்டா போலே தாண்டியா எடுத்துனால் அப்படி தாண்டறதெல்லாம் இல்லை. என்னைக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமோ அது வரைக்கும் கர்மங்களை அனுஷ்டித்தாக வேண்டும், ஸ்ரத்தையோடையும் பண்ண ஆகணும். தாது விசுத்த பாபஸ்ய தஸ்ய புண்ணியவதோ நிருப சாந்திராயணாத் அபியதிகம் சஸ்தம் தத் திலபக்ஷணம். அந்த எள்ளால செய்யப்பட்ட மாட்டை கொடுத்தால் சாந்திராயண விரதம் பண்ணத்தை விட சிறந்த பலம் கிடைக்கும். சரி, ஒருவேளை அது முடியலேன்னு வச்சுக்கோ. அடுத்தது சொல்ல வரார், நெய்யால் பசுவை செய்து தானம் பண்ணு. அது எப்படி நெய்யால கூட பசு இருக்குமான்னா? நெய்யை விட்டு என்ன பசுவா பண்ண முடியுமா? என்ன கெட்டி நெய்யை பத்தி சொல்றானால் அப்படி இல்லை. நெய்யை குடத்துல வச்சுட்டு அதுல பசுமாட்டை ஆவாகனம் பண்ணிவிடுறது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமே. இப்ப தீர்த்த குடம் இருக்கு, பெருமாளுக்கு சம்பிரோக்ஷணம் பாலாலயம் பண்ணுவாளோ இல்லையோ, அப்ப ஜலம்தான் குடத்துல இருக்கும். அந்த பெருமானை அப்படியே ஆகர்ஷணம் பண்ணி மூலமூர்த்தியினுடைய சக்தி எல்லாம் அந்த குடத்துல இருக்கிற தீர்த்தத்துல வச்சிருவா. மூணு மாசம் அதுக்கப்புறம் திருப்பணி நடக்கும், திருமேனியெல்லாம் சரிப்படுத்துவா, எல்லாம் பண்ணுவா. அதுக்கப்புறம் இந்த கும்பத்துல இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து மறுபடியும் அந்த பெருமாள் திருமேனிக்கு சக்தியை ஊட்டிடுவா. இதைத்தான் ஆகர்ஷகம் பண்றது, ஆவாகனம் பண்றதுன்னு சொல்லுது. ஒரு கும்பத்துல இருக்கிற தீர்த்தத்துல ஆவாகனம் பண்றது. அப்ப இப்போ நெய்ய கும்பத்துல வச்சு அதுல பசுமாட்டை ஆவாகனம் பண்ணி அதை கொடுத்தியானாலும் போரும். இப்போ உங்களுக்கு தோணும், அப்படின்னா அது பால் கறக்குமோ சுவாமி? நீ சொன்னதுல இருந்து நெய்க்குடத்தை வாங்கிட்டு வந்துட்டேன், அது பால் கறக்குமானால் திலதேனு மட்டும் பால் கறக்குமான்னா அதுவும் பால் கறக்காது. ஆனா என்ன கறக்கும்னால் இதை செஞ்சுட்டால் இந்த லோகத்தை தாண்டி அதிருஷ்டமான ஒரு பலத்தை எதிர்பார்க்கிறோம் இல்லையோ. ஏன்னா நம்ம கிட்ட இப்ப பாவம் புண்ணியம்ங்கிற திருஷ்டம் இல்லையே, தொட முடியுமா உங்களால? உங்க பாவத்தை தொட முடிஞ்சோ, கண்ணால பார்க்க முடிஞ்சோ திருஷ்டம், மூந்து பார்க்க முடிஞ்சா திருஷ்டம், சுவைச்சு பார்க்க முடிஞ்சா திருஷ்டம், ஒண்ணும் முடியாதே. பாப புண்ணியங்கள் கண்ணுக்கோ காதுக்கோ மூக்குக்கோ விஷயம் ஆகாது. அப்ப அதிருஷ்டம். எப்ப அதிர்ஷ்டமா இருக்கோ அந்த அதிருஷ்டமான பாபத்தை போக்கணும்னால் ஒரு திருஷ்டமான ஜலத்தை வச்சிருந்தோ சீக்காப்படியை வச்சிருந்தோ போக்க முடியாது. அதை போக்குவதற்கும் அதிருஷ்டமாக ஒரு செயல் தான் இருக்கணும். இப்போ அந்த அதிருஷ்ட செயல் தான் இந்த தானம் கொடுக்கறது. தானம் கொடுக்க கேசவ பிரியதாம் மாதவ பிரியதாம் கோவிந்த பிரியதாம்னு சொல்லணும் இல்லையோ. அப்ப பெருமான் அதனால பிரீத்தி ஏற்பட்டு என்னுடைய பாபத்தை அதிருஷ்டமா போக்கணும். அப்ப பகவானுடைய கிருபை, பகவானுடைய கருணைங்கிறது அதிருஷ்டம்.
அதனால் அதிர்ஷ்டமா என்கிட்ட இருக்கிற பாவம் போகணும். அந்த கருணையை நான் எப்படி தூண்டி விடுறது? அவருடைய பிரீத்தியை தூண்டுறதுக்காக அவரே சொல்லி வச்சிருக்கிற இதை போல தானங்கள் எல்லாம் நான் பண்றேன். அப்ப திலதேனுவை கொடுக்கறதோ இல்ல கிருத்த தேனுவை கொடுக்கறதோ அதுக்காகத்தான் வாசுதேவ பெருமானை நெய் பால் இவற்றால் அபிஷேகம் செய்து ஒரு நாள் சுத்தமா உபவாசம் இருந்து மணி ரத்தனம் ஸ்வர்ணம் அதெல்லாம் நெய்க்குடத்தை நன்னா அலங்கரித்து அது கன்றோட ஒரு தேனுவை ஆவாகனம் பண்ணணும். கண்ணுக்குட்டியோட இருக்கிற ஒரு பசுமாட்டை நெய்க்குடத்தில் ஆவாகனம் செய்து ஒரு பிராமணருக்கு அதை நன்கு தானம் செய்ய வேண்டும். செய்தால் மேலும் கீழும் ஏழு தலைமுறைகளுக்கு எல்லா சௌபாகியங்களும் ஏற்படும். தேவதைகள் சந்தோஷமடைந்து தானம் செய்தவரையெல்லாம் வாழ்த்துகிறார்கள். வசிஷ்டர் சொல்றார், திலாபாவே ததா தத்யாத் கிருததேனும் யதவ்ரதா ஏன பூப விதானேன ததிஹைக மனாஸ்ருணு. மாந்தாதாவே நன்னா காதை தீட்டிண்டு கேளு. ஒருவேளை உன்னால திலதேனு கொடுக்க முடியலேன்னு வச்சுக்கோ, எள்ளால செய்யப்பட்டதை கொடுக்க முடியலன்னால் எள்ளே கிடைக்கல. வாசுதேவம் ஜெகநாதம் புருஷேஷம் அஜம் புருஷேஷம் அஜம் விதும் வாசுதேவம் கிருதக்ஷீரைகி மதுனாச்ச அபிஷேகனைகி. கிருதம் க்ஷீரம் அப்படின்னா பாலு, நெய், தேன், இது மூணு நாளையும் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணு. பண்ணிட்டு ஒரு நாள் பட்னீர் அகோராத்ரோஷிதோ பூத்வா தத்பர பிரயத சுச்சிஹி பரமேச மதோ நாம்னா அபிஷ்டூய கிருதாச்சிஷா கவ்யஸ்ய சர்பிஷா கும்பம் புஷ்பமால்யாதி பூஷணம். புஷ்பம் மாலே பூஷணம் இது எத்தனால் எல்லாத்தினாலையும் நெய்க்குடத்தை அலங்காரம் பண்ணு. பண்ணிட்டு ஹிரண்ய கர்ப்ப சகிதம் மணிவித்ரம முக்தி கைகி, முத்து மாணிக்கம் பவழம் தங்கம் இதுல எது ஒன்னால முடியுமோ ஒரு துளியாவது சேர்த்து வச்சு தானம் பண்ணு. இக்ஷு யஷ்டி மயான் பாதானு குரானௌப்யமயான்ஸ்ததா சௌவர்ணே ச அக்ஷிணீ குர்யாத் ஸ்ருங்கே ச அகரு காஷ்டஜே. ஒருவேளை உன்னால முடியும்னா அந்த பசுமாட்டினுடைய கண்ணை கொஞ்சம் தங்கத்தால பண்ணு. கொஞ்சம் தங்கத்தாலே, ரொம்ப இல்லை, பசுமாட்டுக்கு கண்ணை தங்கத்தால பண்ணி, அதன் இங்க பசுவே இல்லையே, கடன் தான் எல்லாமே குடத்துல இருக்கிற நெய். அப்ப அதோட கூட கூட இத்தையும் தானம் பண்ணணும்னு வச்சுக்க வேண்டியதுதான். சப்ததான்யமயே பார்ஸ்வே பத்ரௌரணானிச்ச கம்பலம் குர்யாத் துருஷ்க கற்பூரோ கிராணம் பலமயான் ஸ்தனானு. இது இத்தனையுமே கற்பனை தான் ரிஷி சொல்றார் பாருங்க. எதுவும் நேர பசுவும் இல்லை, மாணிக்கம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா மந்திரங்களை சொல்லி சொல்லி அதே போல அது இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு கற்பனை. அந்த கற்பனைக்கு போய் ஒரு பலன் கிடைக்குமானால் அந்த பொருளினுடைய மதிப்புக்கு இப்ப பலன் இல்லை. அது நூறா இருநூறா பத்தாயிரமா லட்சமா அதுக்கு மதிப்பு இல்லை. ஆனா சாஸ்திரத்தில் எப்படி அது சொல்லப்பட்டிருக்கோ அதன்படிக்கே நான் செய்யணும்னு நினைச்சுண்டு ஸ்ரத்தையோட ஒருத்தன் நிறைவேற்றானோ இல்லையோ, அந்த ஸ்ரத்தைக்குத்தான் மதிப்பு. இப்போ அப்படி யாரும் உலகத்துல ஒத்துக்க மாட்டேங்கிறாளே சுவாமி. கொடுத்த பொருளுக்கு தான் மதிப்பு பாக்குறா, ஸ்ரத்தையோடேன்னு சொல்லுவாளா? இப்ப நம்ம வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா எவ்வளவு போடுவீர்கள் உடனே கேட்கிறப்போ, அதுவா ஸ்ரத்தையோட ரெண்டு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் இப்படின்னு சொன்னா ஒத்துப்பாளான்னார். இல்ல நீங்க ஸ்ரத்தை இல்லாட்டாலும் பரவாயில்ல ஐம்பதே போடுங்க.
என்ன எங்களுக்கு இப்ப ஐம்பது தான் வேணுமே தவிர ஸ்ரத்த வேண்டாம். இது உலக மக்களுடைய பேச்சு. ஆனா பகவானிடத்தில் ஐம்பதுக்கு ஐநூறுக்கும் அவருக்கு வித்தியாசம் தெரியாது. ஏன்னால் தங்கத்தை எடுக்கிற மலையே அவருக்கு திருமேனி. அது எங்கெங்க யார் யார் எடுக்க போறாளோ அவர்களும் சரீரம். வைரம் எங்க இருக்கோ அதுவும். அவரை பொறுத்த வரைக்கும் கல்லுக்கும் வைரத்துக்கும் வித்தியாசம் கிடையாது, தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் வித்தியாசம் இல்லை. மொத்தமே ஒருத்தர் சொத்துன்னா நம்ம கிட்ட அது இல்லை. இவ்வளவு மலையை வெட்டினா தான் ஒரு குந்துமணி தங்கம் கிடைக்கும்னு நம்ம ஆறு பாக்குறோம். மலையே அவரது, பிருத்திவியே அவரது, ஜலமே அவரதுனால் அது முக்கியம் இல்லை. அப்ப அவர் எதுல கண்ணோட்டம் இருக்கும்? அதை எடுத்து மெனக்கட்டு ஸ்ரத்தையோட கொண்டு வந்து கொடுத்தானா அந்த ஸ்ரத்தைக்குத்தான் அவர் மதிப்பு கொடுக்கிறாரு. தவிர பொருள் என்ன மதிப்புங்கிறத பத்தி பகவான் பார்க்கறது இல்லை. அப்படி செய்ய வேணும்னு சொல்றார். அப்ப தம்ச விப்ரம்மகாபாக ஈதிருக் ஸ்வரூபம் சங்கல்பிய கிருததேனும் நராதிப தத்வத் கல்பனையா தேன்வா கிருதவத் சம் பிரகல்பயேத். கற்பனையாலேயே தேனுவ ஆவாகனம் பண்ணு, பக்கத்துல கண்ணுக்குட்டி ஆவாகனம் பண்ணு, அத்தோட அந்த நெய்க்குடத்தை கொடுப்பாய். கிருத க்ஷீரவகா நத்யோ எத்திர பாயச கர்தமாக தேஷு லோகேஷு லோகேஷ ச புண்ணியேஷு உபஜாயத்தே. கிருத க்ஷீரவரா நத்யா. இப்படி ஒருத்தன் தானம் பண்ணானால் அவனுக்கு எந்த லோகம் கிடைக்குமா தெரியுமா? கிருத்தம் நெய், க்ஷீரம் பால், இந்த ரெண்டும் சேர்ந்து நதியாக எந்த லோகத்துல ஓடுமோ அந்த லோகத்தில் பல தலைமுறைகள் இருப்பான். பாலும் நெய்யும் நதியா ஓடிங்கயான்னு பாத்திருக்கீங்களா? முதல்ல தண்ணீர் ஓடட்டும், அப்புறம் பால் ஓடுறதை பத்தி நெய் ஓடுறதை பத்தி யோசிப்போம். அதுவே பக்கத்து மாநிலக்காரர் திருப்தி பட்டாத்தான் நடக்கிறது. நீர் தான் ஆசை கேசவ பிரியதாம் மாதவ பிரியதாம்னு சொல்லிட்டு இருக்கீர். இங்க முதல்ல பக்கத்துல இருக்கிறவர் பிரியதாம், அவருக்கு திருப்தி ஏற்பட்டாதான் ஜலமே வரும்போல் இருக்குன்னால், கேசவனும் கோவிந்தனும் பிரீத்தி அடைஞ்சு விட்டால்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்கிறவர் பிரீத்தி ஏற்படும் அப்படின்னு தான் நாம நம்பிக்கொண்டு தான் செய்தாக வேண்டும். அதனால கிருத க்ஷீரவகா நத்யா, எங்க பால் ஆறா ஓடுமோ எங்க நெய் ஆறா ஓடுமோ அந்த லோகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் பெறுகிறான். பிதுரூர்தேன ஏ சப்த புருஷா சப்த ஏப்யதா தாம்ஸ்தேஷு நிருபலோகேஷு சனயத்யஸ்த கல்மஷா. அனைத்து பாபங்களும் நீங்க பெற்றவனாய் தன் தலைமுறையோடே முன்னும் பின்னும் ஏழு தலைமுறைகளுக்கு நன்மை ஏற்படும். அடுத்த அத்தியாயத்திலே அழகான ஒரு கதை சொல்ல போறார். ஒன்னும் ஜலதேனு தானம். இப்ப இது நெய் தேனுவும் இல்லை, அதுக்கு முன்னாடி சொன்ன தில தேனுவும் இல்லை, அதுக்கு முன்னாடி சொன்னது பிரத்யக்ஷ தேனுவும் இல்லை. நேர்ம பசுமாடும் கொடுக்க முடியல, எள்ளால பண்ணதும் கொடுக்க முடியல, நெய்க்குடத்தையும் கொடுக்க முடியல. அதுல இருந்து இன்னும் குறையணும்னால் சரி ஜலத்தால செய்து கொடு. ஒரு கும்பம் நிறைய ஜலத்தை நிறைக்கலாம். அந்த ஜலத்தை எப்படி ஆவாகனம் பண்றாருன்னு சொல்றாரு. குடத்திலே தூய்மையான நீரை நன்னா நிரப்பிக்கோ. அந்த குடத்தை சுத்தி நாலு திக்குகளிலும் எள்ள வச்சு பாத்திரத்தை வை, நடுவுல குடத்தை வை, நாலு சின்ன சின்ன பாத்திரம் எடுத்துக்கோ, நாலு பக்கத்திலையும் எள்ள நிரப்பி அந்த பாத்திரத்தை வை வைத்து ரத்தனாதிகளை அதில் சேர்த்து பூஜிக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு ரத்தனம்னா கல்கண்டுன்னு வச்சுங்களேன், என்ன உண்டோ சேர்த்து பூஜிக்க வேண்டும். தூய வெண்ணிற வஸ்திரத்தை நாம தரிச்சுக்கணும். அப்புறம் இது இத்தனையும் சேர்த்து ஒருத்தருக்கு தானம் கொடுக்க வேண்டும். பிரியதாம் மம கேசவஹா, இந்த தானத்தால் கேசவ பெருமாள் பிரீத்தி அடையட்டும் என்று கொடுக்கவும். அத்தோட இவர் முடிக்கல. இப்போ இப்படி கொடுத்தாராம் ஒருத்தர், முத்கலர்னு அவருக்கு பேர். அவர் யமபட்டணத்துக்கு போயிட்டார். நரகலோகத்தினுடைய வாசல் நின்று முத்கலரும் யமதர்மராஜனும் பேசின்னு இருக்கா. அதனால எவ்வளவு நன்மை அடைஞ்சது தெரியுமோ? நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி அவனதூர் அரங்கமென்னா தயர்த்து வீழ்ந்தளிய மாந்தர் கவலையுள் படுகின்றாரன் அதனுக்கே கவல்கின்றேனே. திருமாலையில தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாசுரம், நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகே பச்சமானஸ்து, நரகத்துல பல ஆயிரக்கணக்கானோர் துன்பம் அனுபவிச்சுட்டு இருக்கா. அது போயிட்டு இருக்கா. அந்த இது உள்ள இருக்கிறவா அவாவா பட்டிருக்கிற தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கா, துன்பம் அனுபவிச்சுட்டு இருக்கா. அப்ப இந்த முத்கலர் கீழ்லோகத்திலேருந்து நரகத்துக்கு போயிட்டார். யம தர்மராஜன் நரகத்தினுடைய வாசல் நிறுத்தி வச்சு முத்கலரோட பேசிட்டு இருக்கான். எப்படி நீர் இங்க வந்தீர், எதனால எத்தனை பாபங்கள்லாம் உமக்கு சேர்ந்தது? அவர் தன் பாப கணக்கெல்லாம் சொல்லிவிட்டார். ஆனா இப்போ உமக்கு ஒரு நன்மை ஏற்பட போறது, எதனால தெரியுமோ? நீர் ஜலதேனுவ தானம் பண்ணிருக்கீர். பண்ணிருக்கிற பல பாபங்களுக்கு நடுவிலே தண்ணீரால் ஆக்கப்பட்ட அந்த குடத்தோட சுத்தி இருக்கிற நாலு எள்ளு பாத்திரத்தோட தானம் கொடுத்தீர், அதனால் உமக்கு இந்த இருக்கிற ஆபத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு யமன் சொல்லிட்டு இருக்கார். இந்த கதை நாமங்களை சொன்னது, கேசவான்னு சொன்னது, இந்த தானம் கொடுத்தது, இதை வாசல்ல நின்று பேசிட்டு இருக்காளோ இல்லையோ, இது உள்ள தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறவர்கள் கேட்கிறா. கேட்டுட்டு பாட்டை திருப்பி சொல்றேன். நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க. அவர்கள் கேசவான்னு சொல்லல, அவர்கள் ஜலதேனு தானம் பண்ணவே இல்லை, கேட்கிறா. இதனுடைய மகாத்மியம் என்னங்கிறத ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டா. நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி. ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை முடிஞ்சது, நீர் இப்படிப்போம் அப்படின்னு முத்கலன் அனுப்பிச்சுட்டு அடுத்து யார அடிக்கலாம் உதைக்கலான்னு யமன் திரும்புறான். திரும்பி பார்த்தால் தான் ஊரையே காணும். நரகில் நின்னார்கள் கேட்க எங்க இருந்ததுன்னால் இந்திரலோக மாட்டம் இருக்கு, சந்திரலோகம் குபேரலோக மாட்டம் இருக்கு, மொத்தம் ஸ்வர்க்க மாட்டம் இருக்கு. அது எப்படி மாறி போச்சுன்னால் நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. நரகத்தை கூட ஸ்வர்க்கமாக்கி விடக்கூடிய திருநாம வைபவம் பெற்றவர் கேசவான் ஒரு தடவை சொல்லு, மாதவா தாமோதரான்னு சொல்லு, மூன்னெழுத்துடைய பேரால் கத்திரபந்து மன்னே பராங்கதி கண்டுகொண்டான். அப்பதான் இத்த திருமாலையில பாசுரம் சொல்றார். காவலில் புலன வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டுழுதருகின்றோம் நமந்தமர் தலகள் மீதே மூவுல கொண்டு மிழ்ந்த முதல்வர் நின் நாமங்கத்த ஆவலி புடமகண்டாய் அரங்கமான் அகருளானே.
நாமங்களின் ஏற்றம், இதோ தீர்த்தத்தால தேனு கொடுத்ததனுடைய ஏற்றம், முத்கலோபாக்கியானம் அப்படின்னு அழகான சரித்திரம் சொல்லியிருக்கார். இதன் கடைசியிலே ஒரு ஸ்லோகம், தஸ்ய யஜ்ஞவராகஸ்ய விஷ்ணோர் அமித தேஜசா பிரணாமம் ஏபி குர்வந்தி தேஷாமபி நமோ நமஹ. இந்த அத்தியாயத்திலே ஐம்பத்தாறாவது ஸ்லோகம். அந்த யஜ்ஞவராக பெருமாளை வணங்குகிறேன். ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கார் ஸ்ரீ பூ வராக சுவாமி. அந்த யஜ்ஞவராக பெருமான வணங்குகிறேன். ஏன் அவனை மட்டும் இல்லை, பிரணாமம் ஏபி குர்வந்தி தேஷாமபி நமோ நமஹ. அவனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அந்த பக்தர்களையும் அடியேன் வணங்குகிறேன். பெருமான வணங்குறேன், வணங்கக்கூடிய பக்தர்களை வணங்குறேன். கடைசியா வசிஷ்டாச்சாரியர் சொல்றார், ஒரு நிதானத்தை யோசிச்சு பாரு மன்னவா, மாந்தாத்தா கேளு. புழு பூச்சி ஆகணும் அடுத்த ஜென்மத்திலேன்னு ஆசைப்படுமா. இப்ப புழுவா இருக்கு, நான் கொஞ்சம் பூச்சியா இருந்தா பறக்கலாம் இல்ல, புழுவா இருந்தா கீழே இருக்கேனோ அப்படின்னு புழு பூச்சியாக ஆசைப்படுமா. பூச்சி பேனா இருக்கணும்னு ஆசைப்படுமா. அதுக்கு அடுத்த ஜென்மத்துல நான் பேனா பிறந்தா தேவையில்ல, கொஞ்சமான எல்லாரையும் கொட்டலாம், ஏதோ கொஞ்சம் தரையை தானே அரிக்கிறதுன்னாலும் சொல்லுவாளோ இப்போ. அப்ப புழு பூச்சி ஆனன்னு பாக்குறது, பூச்சி பேனாகணும்னு பாக்குறது, பேன் விட்டில் பூச்சியா பிறக்கணும்னு பார்க்குமா, விட்டில் பறவையா பிறக்கணும்னு பார்க்குமா, பறவை பசுவா பிறக்கணும்னு பார்க்குவான், பசு மனுஷனா பிறக்கணும்னு பாக்குறதாம். ஆக மொத்தத்துல ஒத்தரான முடியணும்னு பார்க்கவே மாட்டேங்கிறான். வசிஷ்டாச்சாரியர் சொல்லும் போது ஒரு புழுவா பிறந்திருக்கிறது, அடுத்த ஜென்மத்தில் பூச்சியாக, பூச்சி மீண்டும் பேனாக, அடுத்தது அதுவே விட்டில் பூச்சியாக, விட்டில் பூச்சியே நல்லா பறக்கக்கூடிய பறவையாக, பறவையே பசுவாக, பசு மனுஷனாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டு மனுஷனாக பிறந்து விடுகிறான். அதுக்கப்புறம் அந்த மனிதன் அடுத்து என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படணும்னால், இது வரைக்கும் அடுத்தடுத்து பிறக்கணும்னு ஆசைப்பட்டார், இனிமே பிறக்க கூடாதுன்னு ஆசைப்படணுமே. எப்ப அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு இருக்கோ, மனித ஜென்மத்துக்கு மேலே பணக்கார மனுஷனா பிறக்கலாமா, அழகான மனுஷனா பிறக்கலாமா, ஆணா பிறக்கலாமா பெண்ணா பிறக்கலாமா என்று பைத்தியக்காரத்தனமா யோசிச்சுடாதே. இத்தனை நேரமா அடுத்து அடுத்து அடுத்துன்னு பிறக்கணும்னு நினைச்சே, எதற்கு தெரியுமோ? மனிதனாக பிறந்தால் தான் கர்மயோகத்தையோ ஞான யோகத்தையோ பக்தி யோகத்தையோ சரணாகதியோ செய்ய முடியும். அது புழு பூச்சிக்கு செய்ய வராது. அதனாலதான் அது இருக்கக்கூடிய அருகதை படைத்த ஜென்மம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அது கிடைச்ச பிற்பாடு அத்தை பண்ணாம மீண்டும் மீண்டும் பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தால் அப்ப இவ்வளவு நாள் பல ஜென்மங்களை கிடைச்சதுல அர்த்தமே இல்லாத படுமே. ஆகவே மனித பிறவியை வீணடிச்சிட வேண்டாம். பகவானுடைய தரிசனத்தை பெற்று அவன் அனுகிரகத்தாலே எப்படி முத்கலர் நாமங்களை சொல்லி மோட்சம் போனாரோ அப்படி போக வேண்டும்னு வசிஷ்டர் சொல்லி முடிக்கிறார். ஜலதேனும் பிரவக்ஷாமி பிரியதே தத்தயாயயா தேவதேவோ ஹிருஷிகேசா சர்வேஷா சர்வபாவனா ஜலகும்பம் நரவியாகிர சுவர்ண ரஜதான்விஜம். நல்ல ஒரு கும்பத்தை எடுத்துக்கோ, பளபளான்னு தேய், அதுல தூய்மையான தண்ணீரை நிரப்பு, நாலு பக்கத்திலும் எள்ளவை. ஜலகும்பம் நரவியாக்ர சதுர்பி சம்பிருத்தம் பூப திலபாத்திரை சதுர்திசம் சங்கல்ப ஜலதேனுஞ்ச கும்பம் சமபிபூஜ்ய ச பூஜையேத் வத்சகம் தத்வத் கிருதம் ஜலமயம் புதா. பக்கத்துல சின்ன குடத்தவை, அதுல தண்ணீரை நிரப்பி அது கண்ணுக்குட்டின்னு ஆவாகனம் பண்ணிக்கோ. பெரிய குடத்துல பசுவையும் சின்ன குடத்துல கன்றையும் ஆவாகனம் பண்ணி ஏவம் சம்பூஜ்ய கோவிந்தம் ஜலதேனும் சுவத்சகம் சித வஸ்திரதர சாந்தா வீதராகோ விமத்சரா. எப்ப நம்ம தானம் கொடுக்கும் போதும் இன்னென்ன எண்ணத்தோட கொடுக்கணுமா? நான்கிற அகங்காரம் அடங்கி கோபப்படாமல், இவருக்கு போய் கொடுக்க வேண்டியிருக்கே என்கிற எண்ணப்படாமல், இவ்வளவு கொடுக்க வேண்டுமா அப்படின்னு நினைக்காமல், இனிமே கொடுக்கறதா இல்லை என்று நினைக்காமல், இதுவரை கொடுக்காமல் இருந்ததே தேவலை போல் இருக்கிறதே என்றும் நினைக்காமல், இவ்வளவுதான் கொடுக்க முடிகிறது, இத்தனை நாள் கொடுக்க முடியாத படுத்தே வெட்கமாக இருக்கிறதே என்கிற நினைவோடு கொடுக்க வேண்டும். அப்ப கொடுக்கறது ஒரு பக்கம், லட்சமே கொடுங்கோ பத்து லட்சமே கொடுத்தா கூட இந்த எண்ணத்தோட தான் கொடுக்கணும். அப்படின்னா பத்து ரூபாய் கொடுத்தா இந்த எண்ணத்தோட கொடுக்கணும், லட்ச ரூபாய் கொடுத்துட்டா இந்த எண்ணம் வேண்டான்னு அவர் சொல்லல. எத்தனை லட்சம் கொடுத்தியானா கூட உனக்கு ஒரு வெட்கத்தோடு தான் கொடுக்க வேண்டும். இது நாள் வரை கொடுக்காத போயிட்டோம், இவ்வளவு அல்பமா குறைச்சலா கொடுக்கிறோம், இப்பேற்பட்டவருக்கு இவளுக்கு தான் முடியுமா என்கிற எண்ணத்தோட கொடுப்பாய். மேலும் சொல்ற தத்யாது விப்ராய ராஜேந்திர பிரியதாம் மம கேசவா. இந்த தண்ணீரால் ஆக்கப்பட்ட தேனுவை கொடுத்து கேசவ பெருமாள் இதனால் பிரீத்தி அடையட்டும். சரீர ஆரோக்கிய ஆபாதா பிரசமஹ சார்வகாமிகா நிருணாம் பவதி தத்தாயாம் ஜலதேன்வாம் ந சம்சயா. அப்படி இந்த ஜலதேனுவை கொடுத்தால் சரீர ஆரோக்கியம் ஆபாதா பிரசமஹ, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறது, ஆயுள் தானே கிட்டும். மேலும் சொல்லுகிறார், ச முத்கலஹ புரா விப்ரோ யமலோககதோ முனிகி ததர்ஷ யாதனா கோராக பாபகர்ம கிருத்தாம் கில. அப்பதான் இந்த முனிவருடைய சரித்திரம் சொல்றார். இத போல ஜலதேனுவை தானம் பண்ணி அந்த தானத்தானேயே நரகப்பட்டினத்தையே தாண்டிட்டவர், நரகத்தின் கொடுமையிலிருந்து வெளியில வந்தவர் முத்கலர். அவர் ஒரு நாள் நரகத்தின் வாசல்ல போய் நிற்கிறார், பண்ண பாபத்தினுடைய பலம். ஆனால் அதே சமயம் அவர் ஒரே ஒரு நல்லது பண்ணியிருக்கார், பகவன் நாமத்தை சொல்லியிருக்கார், ஜலதேனுவ தானமா கொடுத்திருக்கார். அதனால் யமனே பேசுகிறான், விரணாகா க்ஷார நிபாதோக்ராக கும்பீபாக மகாபயாக ஆக்லாதம் தேததா ஜக்முகு பாபாஸ்தத் அனுகம்பிதாக. அப்பப்ப அப்பப்ப யாத்தனா சரீரத்தை கொடுக்கிறார். நரகத்துக்கு போனால் இந்த சரீரத்தோட இருக்க மாட்டோம், யாத்தனான்னு ஒரு சரீரம் கொடுப்பா, அதற்குள்ளதான் இருந்தாகணும். இதுல புகு என்னை அடிச்சு துன்புறுத்தி அந்த சரீரத்துக்குள்ள தள்ளுவாளாம். அது ரொம்ப பலமான சரீரம், முட்டியெல்லாம் வலிக்காது, முழங்காலெல்லாம் வலிக்காது, கழுத்தெல்லாம் வலிக்கவே வலிக்காது, அப்பப்ப ஜலதோஷம் பிடிக்காது, ஒண்ணும் பண்ணாது, நல்லா தெம்பா இருக்கலாம். எதுக்கு தேவையில்லையா? அப்ப அது நன்னா இருக்கும் போல் இருக்கேன்னால் அப்பதான் தெம்பா உதப்படலாம்.
அதுக்கு தான் இங்கிருந்து அடிச்சா இது உடனே பிராணம் போடும். அதனால அந்த சரீரத்தை கொடுத்து அடிப்பாளாம். அப்ப கொஞ்சம் தொஞ்சு போறாப்புல இருந்து மயக்கம் வராப்புல இருந்தா படரசம், பால், மோர், தயிர், வெண்ணெய், பால் எல்லாம் கொடுப்பாளாம். கொடுத்தோன்னே ஒரு தெம்பு வந்துருமோ இல்லையோ, சரி திரும்ப தண்டனை ஆரம்பிப்போம் அப்படின்னு கொடுத்து கொடுத்து அடிக்கிறத முத்கலன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக்லாதம் தேததா ஜக்முகு பாபாஸ்தத் அனுகம்பிதாக தஸ்மை ச ஆச்சஷ்ட ராஜேந்திர ததா வைவஸ்வதோ யமஹ ஆஹ்லாதஹேதும் விப்ராய பிருச்சதே பிருத்திவீபதே. எதற்காக இவாளை ஆஸ்வாசப்படுத்தி படுத்தி அடிக்கிறீர்கள்? ஏன் ஒரே எதிரி அடிக்காம பண்ணுகிறீர்கள்? அதுவா தவா அனுபவாதேதேஷாம் நாரகாணாம் திஜோத்தம சம்பிரவருத்தோயம் ஆஹ்லாதா காரணம் யத் ஸ்ருணுஸ்வ தத். ஒரு காரணம் அவர்கள் தாங்கணுங்கிறதுக்காக. இன்னொன்னு, முத்கலரே நீ இங்க வந்து நின்னுட்டு அவர்களை பார்த்துட்டு இருக்கீர் இல்லையா, உம்முடைய சந்நிதியாலே நீர் இங்க வந்திருக்கிறதுனால அவர்களுக்கு அப்பப்ப ஆஸ்வாசம் ஏற்படுது. இவருக்கு புரியல, நானே ஏன் வந்திருக்கேன்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்ப நான் வந்ததுனால இவர்களுக்கு எதுக்கு திருப்தி ஏற்படணும்னால், இல்ல உம்மடத்துல அதை போல ஒரு நன்மை இருக்கு, உம்மகிட்ட அந்த நன்மையினாலதான் இவர்களுக்கு நடுநடுவில் ஆஸ்வாசம் ஏற்படுறது. ஜலதேனு புரா தத்தா விதிவன் முனிபுங்கவ, நீர் கீழ்லோகத்துல வாங்கி கொண்டிருக்கும் போது வாழ்ந்த போது ஜலதேனுவ ஒரு தரம் தானம் பண்ணிருக்கீர், அதனால் தான் இவர்களுக்கு ஆசை. அஸ்மாத்து ஜன்மனஹா அதீதே திருத்தீயே த்விஜ ஜன்மனி, இதுக்கு முன்னால் மூணு தலைமுறைகள், அதுல நீர் அந்தணராக பிறந்திருந்தீர். தஸ்ய தானஸ்ய தேவ்யுஷ்டிஹி ஈரியம் ஆஹ்லாத தாயினி ஏக ஜன்மகிருதம் வாஞ்சா திரிஜன்மோத்தம் சமாகிருதா சப்த ஜன்மகிருதம் பாபம் ஹந்தி தத்தாம்பு கௌருணாம். தீர்த்தத்தாலே தேனு பண்ணி கொடுத்திருந்தால் ஏழு ஜன்மத்துக்குண்டான பாபம் போகும். உமக்கு மூணாவது ஜென்மத்துல தான் இதை செய்திருக்கீர், அதனாலதான் பாபம் போய்விட்டது. ஆனால் நீ நிறைய பாபம் பண்ணவர், அதுக்குத்தான் நரகத்தினுடைய வாசலுக்கு வந்திருக்கீர். ஆனா ஜலதேனு தானம் பண்ணிருக்கீர், அதனாலதான் உள்ள போக வேண்டிய தேவை இல்லாமல் நீர் பேசிக்கொண்டிருப்பதை கேட்கே உள்ள இருக்கிறவர்களுக்கு ஆனந்தம் வந்து விட்டது. தானம் ததத்பிஹி யைஹி உக்தம் அச்சுத பிரியதாமிதி ஸ்ரத்தாபுர சரைர் விப்ரஹ நதே மத் விஷயோபகாஹ. அப்படி கொடுக்கும்போது அச்சுத பிரியதாம் என்று சொல்லி கொடுக்க வேண்டும். நாமங்களை சொன்ன பெருமையால் அதனாலேயே முத்கலருக்கு இவ்வளவு பெருமை. வசிஷ்டர் சொல்லுகிறார், நாரகாஹா ஊச்சுகு நம கிருஷ்ணாய ஹரையே விஷ்ணவே ஜிஷ்ணவே நமஹ ரிஷிகேஷாய தேவாய ஜெகத்ராத்ரே அச்சுதாய ச. இவரும் சொல்றார், அங்க கூடி உள்ள நரகத்தில் இருக்கிறவர்கள்லாம் கையை கூப்பிட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டா. இவர் கோவிந்த நாமன் கேசவ நாமத்தின் பெருமை சொன்னாரோ இல்லையோ, அப்ப உள்ள கூடியிருக்கிறவர்கள்லாம் கையை கூட்டுண்டு நம பங்கஜ நேத்ராய நம பங்கஜ நாபயே ஜனார்தனாய ஸ்ரீஷாய ஸ்ரீபதே பீதவாசசே வராஹரூபாய ததோ நமஹ யஜ்ஞாங்கதாரிணே வியாப்தாசேஷாதிகந்தாய சாந்தாய பரமாத்மனே என்று எல்லாரும் பேச பேச ததர்ஷ நாரகான் சத்யா திவ்யஸ்திர அனுலேபனான்னு அங்க நரகத்துல ஒத்துருமே அப்புறம் தண்டனை அனுபவிக்கவே இல்லை. எல்லாருக்கும் வஸ்திரம் மாறி போச்சு, வேஷம் மாறி போச்சு, சரீரம் மாறி போச்சு, ஆனந்தமா இருக்கு. நரகமே சுவர்க்கமாகி விட்டது. அப்ப யமன் சொல்றார், விஷ்ணோர் தேவாதி தேவஸ்ய ஜெகத்தாது பிரஜாபதே பிரமாணம் பிரணாமம் ஏபி குர்வந்தி தேஷாமபி நமோ நமஹ. பார்த்தீர்களா? இப்ப விஷ்ணுவுக்கு வணக்கம் மட்டுமில்லை, அவன் நாமத்தை சொல்லி இத்தனை பேருக்கு நன்மை ஏற்பட்டிருக்கும்னால் அவர்களுக்கும் வணக்கம். ஏவந்தே சம்ஸ்துதாஸ்தேன தர்மராஜேன நாரகாக விமானானி சமாரூடாக மிருத்த காந்தர்வவந்தி வை. உடனே ஆகாசத்திலிருந்து விமானம் இறங்கி நரகத்துல இருக்கிறவர்களையெல்லாம் உயர்ந்த கதிக்கு அழைத்து சென்றது. முத்கலர் சொல்லி முடிக்கிறார். முத்கல உவாச்ச அஹோ துருத்தரா விஷ்ணோஹோ மாயேயம் அதிகஹ்வரி யயாமோகித சித்தஸ்தம் நவேத்தி பரமேஸ்வரம் ஜீவோ வாஞ்சதி கீட்டத்வம் யூகாம் அத்குண யோனிதா தஸ்மாச்ச சலபாதீனாம் யோனின் தஸ்மாச்ச பக்ஷினாம். அடுத்தடுத்து சம்சாரத்தில் புழு பூச்சியாச்சு, பூச்சி பேனாச்சு, பே பேன் விட்டில் பூச்சியாச்சு, விட்டில் பூச்சி பறவையாச்சு, பறவை பசுவாச்சு, பரு மனுஷனாச்சு. மீண்டும் மீண்டும் சம்சாரத்துல பிறக்கத்தான் விருப்பமா இருக்கு. ததீதிற்கு துர்லபம் பிராப்பிய முக்தி துவாரம் அச்சேதசா பதந்தி பூய சம்சாரே விஷ்ணுமாயா விமோகிதாக. பகவான் நல்ல மாயையில கட்டிப்படுத்தி வச்சிருக்கார். தெய்வீகேஷா குணமயி மம மாயா துரத்தையா மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தித்தே. இப்ப நாம இந்த மாயையிலேருந்து தாண்டணும்னு வச்சுங்க. சுத்தி நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்னமோ நடக்கிறதேன்னு பயமா இருக்கும். ஒன்னும் பயப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நாம தான் காலை ஜாகிரதையா வச்சுக்கணும். சேரும் ஜகதியும் போறது இல்லை, குண்டும் குழியும் இருக்கத்தான் இருக்கும். நாம அதுல ஜாகிரதையா நடக்க பழகிக்கணுங்கிறதா முக்கியமே. சில சில பேருக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சம்சாரத்திலே இருப்பா. ஆனா அது ஒண்ணும் ந பத்ததே கத்தம் அம்பசி, அது கீழே காலே பாவாமல் தாமரையில தண்ணீரை போல வாழ்ந்துட்டு போயிடுறாளுங்கிற மூல்யம். அப்படி பழகிக்கிறதா இதுக்கு ஒரே வழியா இருக்கு. இப்போ சம்சா சம்பத்சராஸ் ததா மாசா விபலா திவதாஸ்ததே நராணாம் விஷயாந்தானாம் ஏஷு நாராதித்தோ ஹரிஹி. ஒரு மாசம் பெருமாளுக்கு ஆராதனை பண்ணாம இருந்துட்டியானால், ஒரு வாரம் பண்ணாத இருந்தியானால், ஒரு நாள் பண்ணாம இருந்தியானால், ஒரு முகூர்த்தம் நினைக்காம இருந்தியானால் ஒவ்வொன்னும் ஆபத்து. சுத்தி இருக்கிற ஆபத்தையே நாம நினைச்சிருக்கமே தவிர இந்த ஆபத்தை போக்குவதற்கு வழி உள்ளது பகவத் தியானம், பகவன் நாம சங்கீர்த்தனம். நமக்கே இந்த ரெண்டுத்துல எதை நினைக்கிறோம் பாருங்க. இன்ன கவலை வந்திருக்கே கவலை வந்திருக்கேன்னு ஐம்பத்தெட்டு நிமிஷம் நினைப்போம், ரெண்டு நிமிஷம் நாமங்களை நினைப்போம். அப்ப ரெண்டு நிமிஷம் நாமம் ஐம்பத்தெட்டு நிமிஷ கவலைய போக்கிடும் தானே நினைக்கிறோம். அதை கொஞ்சம் மாத்தி அது ஐம்பத்தெட்டு இது ரெண்டானா என்ன ஆகும்? ஆனா ஆக்க விட மாட்டேங்கிறோமே. அப்ப அந்த ரெண்டே நிமிஷம் போருமா? இத்தனை நேரம் கவலைப்படுறதே, கவலைப்படுற நேரத்தை சேர்த்து வச்சு பகவானை தியானிச்சா என்னன்னால் அதான் பழக்கம் வர மாட்டேங்குது. இப்ப நிறைய நேரம் பேசுவோம். இப்ப அஞ்சே முக்காலு சந்தியாவந்தனம் பண்ணோம்னு வச்சுங்களேன், ஆ நாலே முக்கால்லேருந்து யார்கிட்டயோ பேசிகிட்டே இருப்போம். இப்போ கிளம்பணும், அஞ்சே முக்காலு உபன்யாசத்துக்கு கிளம்பணும். இப்போ அப்ப நான் அஞ்சரை மணிக்கு சந்தியாவந்தனத்துக்கு போகணுமோ இல்லையோ, ஆட்டம் அஞ்சே முக்கால் கிளம்பணும், அஞ்சே முக்கால் கிளம்பணும்ட்டு அஞ்சு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பேசிடுவா.
அப்ப அந்த சந்தியாவந்தனத்துக்கு நேரம் மூணு நிமிஷம். சுவாமி அது மூணு நிமிஷத்துல பண்ண முடியாது என்னால், அது பேச்சு சுவாரஸ்யத்துல கிட்டக்க வந்துட்டோம். ஆனா அந்த பேச்சை அஞ்சரைக்கு நிறுத்திட மாட்டோம். நிறுத்திட்டு பதினஞ்சு நிமிஷம் சந்தியாவந்தனத்துக்கு உண்டுன்னு வைப்பமானால் வைக்க மாட்டேங்கிறோம். அப்ப அந்த நாமங்களை சொல்றதுக்கு இத்தனை நிமிஷம் வைப்போமா? தினப்படி சஹஸ்ரநாமம் சொல்றோமே, அந்த இருபது நிமிஷம் வைப்பமானால் இந்த ஸ்ரீராம ராம ராமேதி சொன்னா போருங்கிறா. இந்த இதை போரும்னு சொல்லிட்டா இது இப்படித்தான்னு சொல்றாளே அப்படித்தான்னு சொல்றாளேன்னு யாரு சொல்றாளேன்னே தெரியல. இதெல்லாம் அநேகமா அசரீரி வாக்கியமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி யாரும் இறங்கி வந்து சொல்லியிருக்கிறதா தெரியல. நமக்கு என்ன சௌகரியமோ அதுக்கு யாரோத்தர் வாயில வைக்கிறது நமக்கு வழக்கம். எனக்கு இதை செஞ்சா போரும்னு தோன்றது, அதை நானா சொன்னா ஊர் ஏத்துக்காது. இப்படித்தான் பெரியவாள்லாம் சொல்லியிருக்காளான்வா. எந்த பெரியவர் இறங்கி வந்து எப்ப சொன்னாரோ தெரியல. இப்போ இது நமக்கா இந்த மாதிரி தப்பு தப்பா புரிஞ்சுக்கூடாது. இருக்கு சாஸ்திர வாக்கியங்கள், கண்டிப்பா மகான்கள் சொல்லியிருக்கா. அவர்கள் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருக்கவே மாட்டார்கள். அதனால மேலும் சொல்றார், ஆராதித்தோஹி யஹா பும்சாம் ஐஹிக ஆமுஷ்மிகம் பலம் ததாதி பகவான் தேவஹ கஷ்டம் ந பிரதிபூஜையேத். இந்த லோகத்துக்கும் ஐஸ்வர்யம் கொடுக்கிறார், அங்கு சென்ற பிற்பாடும் சிறந்த ஐஸ்வர்யம் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பகவானை யார் தான் ஆராதிக்க மாட்டார்கள்? பிராத கிருஷ்ணேதி தேவேதி கோவிந்தேதி ச ஜல்பதாம் மத்தியான்னே ச அபரான்னே ச யோவசாதஹாச உச்சியதாம். அழகான ஸ்லோகம். பிரகலாதன் சொல்றாரே, பிராத்தஹா கிருஷ்ணேதி தேவேதி, காலை எழுந்திருந்து கிருஷ்ண தேவ கோவிந்த அப்படின்னு வாயார சொல்லு. மத்தியான்னேச்ச அபரான்னேச்ச யோவசாதஹாச உச்சியதாம், மத்தியான பொழுதிலும் அபரான்ன பொழுதிலும் உனக்கு ஏதானு துன்பம் ஏற்படுமானால் எங்கிட்ட வந்து புகார் பண்ணு. கார்த்தால் எழுந்திருந்து கிருஷ்ண தேவ கோவிந்தான்னு சொல்லு. அதுக்கப்புறம் மத்தியானமோ சாயங்காலமோ உனக்கு ஒரு ஆபத்து வந்தா எங்கிட்ட வா, எந்த ஆபத்தும் வாராது. பிராத்தர் தேவேதி கிருஷ்ணேதி கோவிந்தேதி ச ஜல்பதாம் மத்தியான்னே ச அபரான்னே ச யோகசாதஹாச உச்சதாம் முதைவ ஜிஹ்வா கிருஷ்ணேதி கேசவேதி ச வக்ஷதி முதா ச சித்தம் தத்காமி எதி ஸ்யாத் மிகதோ அதிகம். இன்னொரு கேள்வி கேட்கிறார். முதா வெறுமனே, ஒன்னும் அர்த்தம் தெரிஞ்செல்லாம் இல்லை. இப்போ வெறுமனா சொல்ற கேசவ எதுக்கு சொல்லியிருக்கீங்கன்னா அர்த்தம்லாம் தெரியாது. அங்க ஒருத்தர் கேசவன் உட்கார்ந்தார், கூப்பிடுறதுக்காக சொன்னேன்னால் அப்படி சொல்லியிருந்தா கூட அனைத்து பலத்தையும் கொடுக்குங்கிறார். நீ அதன் அர்த்தம் தெரிஞ்சுதான் சொல்லணுங்கிறது இல்லை. ஆனா சொல்லு, ஒரு புஷ்பத்தை எடுத்து கேசவான்னு சொல்லி சேரு, ஒரு திருத்துழாய் துளசி எடுத்து மாதவான்னு சொல்லி சேரு, போரும். அதனாலேயே பெருமான் பிரீத்தி அடைந்து விடுகிறார். திருமாலிருஞ்சோலைமலை என்னே நென்ன திருமால் வந்து என் நெஞ்ச நிறைய புகுந்தார். குருமாமணி உந்திபுனல் பொன்னி தென்பால் திருமால் சென்னு சேர்விடம் தெந்திருப்பேரேன்னு கோயிலடி அப்பக்குடத்தான்னு பெருமாள். ஸ்ரீரங்கத்துக்கு இன்னும் கொஞ்சம் அப்பாலரங்கம் கிழக்கு நோக்கி போனோம்னா அப்பக்குடத்தான் எழுந்துள்ளிருக்கார். அது திருப்பேர் நகர்னு பேர். அதுக்கு இந்த பாசுரம் பாடுறார். திருமாலிருஞ்சோலைமலை என்னேனென்ன திருமால் வந்து என் நெஞ்ச நிறைய புகுந்தான். வாயால திருமாலிருஞ்சோலமலைன்னு சொன்னேன். அர்த்தம் தெரிஞ்சு அழகர் அங்க இருக்காருன்னு தெரிஞ்செல்லாம் நான் சொல்லல, சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். அர்த்தமே தெரியாது, மனசு சகாயமே இல்லை, வெறும் நாக்கு உதடு துடிச்சது சொல்லிட்டேன்.
மனசால கள்ளழகர் சித்ரா பௌர்ணமி ஆத்துல இறங்குறாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா வாயால சொன்னேன்னா என்னேனென்ன திருமால் வந்து என் நெஞ்ச நிறைய புகுந்தான். அவன் வாயால சொன்னதுக்கே போரும்னுட்டு அழகர் வந்தார், ஆற்றில் இறங்கினாரோ இல்லையோ என் உள்ளத்துல இறங்கி விட்டார் என்ன நம்மாழ்வார் பாசுரத்துல சொல்லிக்கிறார்னால் பகவான் ரொம்ப பிரீத்தி அடைகிறார், எளிதில் பிரீத்தி அடைகிறார். ஏதாக முத்கலாத் முத்கல காதாஸ்தே யமவாக்கியம் தபோதிதம் ஜலதேன்வாச்ச மாஹாத்மியம் விஷ்ணு சம்பூஜனஸ்ய ச. ஜலதேனுவனுடைய மாஹாத்மியம், விஷ்ணுவை பூஜிப்பதின் மாஹாத்மியம், கூடவே நாமங்களை சொன்ன முத்கலருக்கு எப்பேற்பட்ட கதி கிடைச்சது அப்படிங்கிறத இதுலேருந்து பார்த்தோம். அடுத்து சொல்றார் சுத்தி விரதம். அதாவது சமீகர்னு ஒரு ரிஷி, அவருடைய சிஷ்யருக்கு கௌரமுகர்னு பேர். அவர் பரீட்சித்துக்கு நிறைய அர்த்தங்கள் எல்லாம் சொல்லியிருக்கார். எப்படி சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு சொன்னாரோ அதை போல இவரும் பரீட்சித்து பகவான ஆராதனம் செய்ய வேண்டிய முறைகளை பற்றி இவரிடத்துல கேட்கிறார், கௌரமுகர் இடத்துல கேட்கிறார். அவர் சரித்திரம் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை தேவகி தேவி பெருமான என்னமா ஸ்தோத்திரம் பண்ணா தெரியுமோ? ஸ்தோத்திரத்தினால பெருமாள் ரொம்ப பிரீத்தி அடைகிறார். ஒரு பக்கம் கையில பழம் பால் அது இது கொடு ஆராதனை பண்ணு, இன்னொரு பக்கம் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண பெருமாளுக்கு ரொம்ப பிரீத்தி. தேவகி ஸ்தோத்திரம் பண்ணியே தன் கர்ப்பத்துல கண்ணனை கூட்டி விட்டாளுங்கிறார்.